பஸ்ஸை தொடர்ந்து லாரி, லாரியை தொடர்ந்து இப்போலாம் ஆட்டோ ரெடி பண்ணுங்க, ஆட்டோ ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அதனால இன்றைக்கி அந்த ஆட்டோ ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு ஃபஸ்ட்டு ஆட்டோ ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு பேக் வீல் வந்து தேவை. அந்த ரெண்டு பேக் வீலை நம்ம ரீசெண்டாக ரெடி பண்ண பஸ்ஸில் இருந்து எடுக்க போகிறோம். அந்த பஸ்ஸோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த பஸ்ஸில் உள்ள பேக் வீலை சேஸோட செட்டாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகே, பேக் வீலை சேஸோட எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இனி நம்ம இதில் ஃப்ரண்ட் வீலை வந்து ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது எக்ஸலோட ஹேண்டில் பார் செட்டாக வந்து எடுத்துருக்கிறோம். இந்த ஹேண்டில் பார் செட்டை வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்டர் பைக் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு லாங்கஸ்ட் பைக் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த ஹேண்டில் பார் நம்ம ஆட்டோட ஹேண்டில் பாராக யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த ஹேண்டில் பாரில் தான் ஃப்ரண்ட் வீலை வந்து மாட்ட போகிறோம். ஆனால் இந்த ஹேண்டில் பாரில் உள்ள வீல் ஸ்டே கொஞ்சம் லெந்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த வீல் ஸ்டேவை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு நம்மளே மேனுவலாக ஒரு வீல் ஸ்டே வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஹேண்டில் பார் எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. இப்போ நான் சின்னதாக ஒரு வீல் ஸ்டே வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை ஹேண்டில் பார்ல இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஸ்கூட்டரோட ஃப்ரண்ட் வீல் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம ரெடி பண்ண வீல் ஸ்டேல வந்து மாட்டிக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ஹேண்டில் பார் செட்டோட ஃப்ரண்ட் வீல் வந்து ரெடி. இதை இப்போ சேஸோட சேர்த்தாப்புல இப்படி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஒரு வழியாக வண்டிக்கு மூணு வீலையும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆட்டோக்கான லுக் வந்து கொண்டு வந்துட்டோம். நீ நம்ம வண்டிக்கு இந்த இடத்துக்கு நேரம் ஒரு செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா. அந்த செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜின் ஒரு மூணு நாளாக தேடி அலையிறேன், கிடைக்கவே இல்லைங்க. அதனால நம்ம வழக்கம் போல் இந்த ஹீரோ ஹோண்டா இன்ஜின் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் இந்த ஹீரோ ஹோண்டா இன்ஜினை நம்ம நிறைய project வந்து யூஸ் பண்ணிட்டோம். அதனால பயங்கர டேமேஜாக இருக்குது. இது சர்வீஸ் கிட்ட எடுத்துக்கணும்.
Next day.
இப்போ நம்ம இன்ஜினில் clutch plate, gear selector, oil and spark plug இதெல்லாம் சர்வீஸில் சேஞ்ச் பண்ணி இன்ஜினை ஒரு நல்ல கண்டிஷனுக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். நீ ஜேசில் இந்த இடத்துக்கு நேராக இன்ஜின் அசம்பிள் பண்ணுற மாதிரி கிளாம்பு ஆல்ரெடி வெல்ட் அடிச்சிருக்கிறோம். அதுக்கு நேராக இன்ஜினை கரெக்டாக வச்சுட்டு போல்ட் நட்டை போட்டு லாக் பண்ணிக்கிடுவோம். அப்படியே இன்ஜினில் உள்ள இன்னர் ஸ்ப்ராக்கெட்டுக்கு வீல் சாஃப்ட்டில் உள்ள செயின் ப்ராக்கெட்டுக்கு செயினை வந்து மாட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம வண்டிக்கு ஆக்சிலேட்டர் கிளச் வந்து ரெடி பண்ணுறேன். இது நம்ம வழக்கமாக ரெடி பண்ணுற மெத்தேடு, அதனால இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கிடுவோம். அதே போல் இந்த கண்ட்ரோலில் நம்ம காலில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் வச்சிருக்கிறோம். ஹேண்டில் பார்ல வைக்கலாம்னு பார்த்தா ஆக்சிலேட்டர் கிளச் கேபிளோட லென்த் வந்து பத்தல. அடுத்தா நம்ம சைலன்சர் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு சைலன்சர் ஃபிக்ஸ் பண்ணுறது தாங்க பயங்கர ரிஸ்க்கு. நம்ம இந்த சைலன்சர் இங்கேருந்து டியூப் வருது பார்த்தீங்களா, இதை வளைச்சி இந்த கிக்கர்லாம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் உள்வாக்கில் வந்து கொண்டு போகணும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பெண்டை அப்படியே உள்ளே வந்து மாட்டிட்டு அப்படியே கூட சேர்த்தாப்புல இப்படி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி நம்ம வண்டியில் டிரைவர் சீட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்பில் ஒரு ஃப்ளேவுட்டை சீட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண சீட்டு மாதிரியே பேக் சைடில் பேசஞ்சர் சீட்டு ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவோம். ஓகே, கிட்டத்தட்ட ஆட்டோக்கான லுக் வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. திரும்ப நாளைக்கு மீட் பண்ணுவோம். இப்போ இன்ஜினில் கியர் இந்த இடத்துக்கு நேராக இருக்குது. இந்த கியரை டிரைவர் சீட்லேருந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இந்த இடத்துக்கு நேராக கொண்டு வர போகிறோம். அதுக்காக ஒரு லிவர் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த லிவரை கியர் லிவர் கூட எப்படி சேர்த்து வெல்ட் அடிக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்துங்க. அடுத்ததாக பிரேக் லிவர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை ஹேண்டில் பார்ல மாட்டிட்டு அலைன் ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அதை அலைன் கீ போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அப்படியே ஃப்ரண்ட் வீலில் பிரேக் கேபிளை கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த கேபிளை பிரேக் லிவர் கூட மாட்டிக்கிடுவோம்.
ஹேண்டில் பார் ஹேண்டு கிரிப் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை ஹேண்டில் பாரில் வந்து மாட்டிக்கிடுவோம். வண்டி மூவ் ஆகிற அளவுக்கு ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இனி ஆட்டோட ஸ்ட்ரக்சரில் ஆட்டோட பாடி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஸ்கொயர் பைப் இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிக்கிறேன். இதே மாதிரி அந்த சைடில் ஒரு ஸ்கொயர் பைப் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து ரெண்டு அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இது இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு ரெண்டு ஸ்கொயர் பைப்புக்கு மேலே ஸ்டாண்டப் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ ஆட்டோட ஃப்ரண்ட் லுக்கை வந்து கொஞ்சம் வளைச்சு கொண்டு வர மாதிரி இருக்கும். அதுக்காண்டி இரும்பு பட்டை வந்து எடுத்துருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி தான் ஆட்டோட ஃப்ரண்ட் லுக்கை வந்து கொண்டு வர போகிறேன். இப்போ இதில் ஒரு இரும்பு பட்டை எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவு வளைச்சு எடுத்துக்கிடுவோம். வளைச்ச இரும்பு பட்டையை நம்ம இதுக்கு முன்னாடி வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்பில் எப்படி வச்சு வெல்ட் அடிக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்துங்க. அப்படியே மிச்சம் இருக்கிற இரும்பு பட்டையை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ எப்படி நம்ம ஒரு இரும்பு பட்டையை வளைச்சி வெல்ட் அடிச்சோமோ அதே மாதிரி இன்னொரு இரும்பு பட்டையை வளைச்சி நம்ம வெல்ட் அடிச்ச இரும்பு பட்டையும் கீழே இருக்கிற மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக ரெண்டு அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துக்கிறேன். இது ஆட்டோட கிளாஸ் டிசைனில் இந்த இடத்துக்கு நேரம் வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ரெண்டு ஸ்கொயர் பைப்பையும் இணைக்கிற மாதிரி ஒரு ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு லுக்கை ஓரளவு கொண்டு வரணும். அடுத்ததாக பேக் சைடு லுக்கை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நாலு அடி நீளம் இருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்கொயர் பைப்பை பேக் சைடில் ஸ்டாண்டப்பாக இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு ரெண்டு ஸ்கொயர் பைப்பை இணைக்கிற மாதிரி இன்னொரு ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடில் ரெடி பண்ண பார்த்தேன், பேக் சைடில் ரெடி பண்ண பார்த்தேன் ஒன்றை இணைக்கிற மாதிரி சேர்த்து வெல்ட் அடிக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம ஆல் ஓவர் ஆட்டோக்கான பாடி ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இப்போ ஆட்டோட லுக் வந்து ஓரளவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம வீடியோவில் காட்டாம என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்துக்கு நேராக வீலுக்கு நேராக கொஞ்சம் ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படியே உள்ளே போனோம்னா ஒரு பெரிய டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதாவது டிவிஎஸ் பிட்டிலேருந்து டேங்கு, அதை வந்து நம்ம அந்த ஆட்டோக்கான ஃபியூல் டேங்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்படியே நம்ம ஃப்ரெண்டில் போயிட்டு இந்த நம்ம வச்ச வெல்ட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு டெஸ்ட் வந்து பண்ணிடுவோம். நம்ம ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பெட்ரோல் ஊற்றணுங்க. ஓகே, நம்ம ஆட்டோக்கான கிக்கரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நேராக கையில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வைக்கிறது தான் பிளான். பட் அது கொஞ்சம் ஒர்க் ஆகலை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலைல தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அவ்வளோதாங்க, ஒரே அடி தான் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த ஃபியூல் டேங்க்லேருந்து கொஞ்சம் சவுண்டு வருது, அதை கொஞ்சம் டைட் பண்ணணும். ஓகே, கியர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. அழகாக போகிறாப்புலங்க. வளைக்கிறதெல்லாம் பயங்கரமாக வளையுதுங்க. பிரேக்கு சும்மா கச்சுன்னு பிடிக்கிறாப்புலங்க. பிரேக்கை பற்றி எந்த ஒரு பயமும் இல்லை. நீ இந்த கார்ட்போர்டு சீட்டை யூஸ் பண்ணி ஆட்டோவை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் அளந்து கட் பண்ணி கரெக்டாக மடக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்போர்டு சீட்டு உடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம ஆல்ரெடி பசுக்கு யூஸ் பண்ண அந்த பிவிசி சீட்டே இதுக்கு மடக்கி சீட் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிட்டோம். அடுத்து இந்த ஒரு சைடுக்கு மட்டும் அந்த கார்ட்போர்ட் சீட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக அந்த வீலுக்கு நேராக ஆஃப் சர்க்கிளில் மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண இடத்த மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். அப்படியே பேக் சைடுக்கு பிளேவுட்டை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரூப்புக்கும் பிளேவுட்டை தான் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகே, ஆட்டோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்டில் ஒரு நேம் போர்டும் கீழே ஃப்ரண்ட் வீல் ஒரு மர்க்கார்டும் வச்சிருக்கிறோம். அப்போ தான் அந்த ஆட்டோக்கான லுக்கே வந்து கிடச்சிச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரன் ஒன்று எடுத்துருக்கிறேன், பிபிஆர்னு. இது இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இனி நம்ம வண்டிக்கு பெயிண்டிங் ஒர்க் வந்து பார்க்க போகிறோம்.
ஆட்டோவை டெஸ்டிங் பண்ணுறதுக்கான நேரம் வந்து வந்துருச்சு. இந்த ஆட்டோவில் நம்ம வழக்கமாக பண்ணுற வேலையை தான் நிறையா வந்து பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த ஆட்டோட லுக்கு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இந்த ஆட்டோட லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறந்துடாம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars.
Okay, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிக்கர் வந்து இந்த சைடில் வந்துருக்கு. அப்படியே உள்ள போய்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, ஒரே அடி தான் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் ஆஃப் ஆயிருச்சு. இப்போ நம்ம இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்கில் வந்துருக்கு. ஆனால் பட் எந்த ஒரு சவுண்டுமே கிடையாது. லைட்டாக த்ராட்டில் வந்து கொடுக்குறேன். அப்படியே பயங்கரமாக வந்து வைப்ரேட் ஆகல, வேறு ஒன்றும் கிடையாது. சைலன்சர் இருக்குல்ல பின்னாடி உள்ள அந்த பிளேவுட்டில் வந்து தண்டுது, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைப்ரேட் வந்து ஆகுது. அதேமாதிரி நம்ம ரன்னிங்கில் போகும்போது கொஞ்சம் சுமுத்னஸாக போகும்ல, அப்போ வந்து சவுண்ட் வந்து குறைஞ்சிடும். ஓகே, அப்படியே கீரை போட்டுருவோமா? ஃபஸ்ட்டு கீரை வந்து போட்டோம். மூவ் பண்ணும்போது நமக்கு சவுண்டு வரதான் செய்யும் கொஞ்சம். ஆ, ஓரளவு சவுண்டு குறைஞ்சிருச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன பார்த்தீங்களா அந்த வைப்ரேஷன் சவுண்டு அது வந்து குறைஞ்சிருச்சு ஓரளவு. ஆனால் இப்போ நம்ம வந்து நாலாவது கியரில் ஓரளவு சுமுத்தாக போயிட்டு இருக்கிறோம். வண்டியோட பேக் அண்ட் சைடு லுக்கை ஓரளவு ஆட்டோக்கான லுக்கை வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க.
Ice, ice, பால் ஐஸ், கப் ஐஸ், சேமியா ஐஸ்.
ஒரு சவாரியாச்சும் வரும் பார்க்குறேன், ஒரு சவாரி கூட இல்லைங்க வண்டி எடுத்ததுல இருந்து. வேற ஆள் நிற்கிதுங்க. எங்கே தான் பியில போகணும்? புதுக்கோட்டையா? ஏறு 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 ஏறு. பாத்தியாருங்கடா போட்டுமானே. என்ன வண்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்காயா? மூணு ஆள் உட்காரதுக்கு எப்படி இருக்கு? வண்டி நேராக புதுக்கோட்டை கிளம்பிருச்சுங்க. இப்போ பெருசாக எந்த ஒரு சேக்கிங் இல்லை, ஏன்னா கொஞ்சம் வெயிட் ஏற்றிட்டோம்ல. நல்லா சுமுத்தா போகுது. முதல் போனதுக்காக நல்லா இருக்கு. இப்போ ஆட்டோக்கார ஆட்டோக்கார அப்படியே நல்லா பிடிச்சிக்கங்கடா. ஆனால் கொஞ்சம் சஸ்பென்ஸை வச்சு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா குலுங்குறாப்புல.
நல்லா வண்டி டான்ஸ் ஆடிக்கிட்டே போதில்ல. நான் கூட ஆளு வச்சு கொஞ்சம் திணறும் அப்படின்னு நினைச்சேங்க. இன்ஜின் சர்வீஸ் பண்ணியிருக்கிறப்பா, பிக்கப்பு பயங்கரமாக இருக்கு. வண்டியில் ஓடுறது எல்லாமே கரெக்டாக வச்சாச்சுங்க. பிரேக்கு அண்டு இன்னுங்கடா பேசிக்கிறேன்டா, பிரேக் எல்லாம் கரெக்டாக வச்சாச்சுங்க. ஸ்டேரிங்லாம் பெருசாக சேக்கிங்கே இல்லைங்க. ஒரு கையில் தான் ஸ்டேரிங்கே பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணுறேன்.
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா வாங்கடா வாங்கடா.
புதுக்கோட்டை என்ன வேலை போறீங்க? என்ன வேலையா போறீங்க? என்னங்கண்ணே? ஆ, நீங்கள் எங்கேப்பா போகணும்? அறந்தாங்க தம்பி, புதுக்கோட்டையில் இறங்குங்க. அறந்தாங்க ஏறு பண்ணீங்க.
இறக்கு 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 இறக்கு. ஆயா ஆயா. வா வா, ஒண்ணு ரெண்டு காசு கொடு, காசு கொடு, நல்ல காசு கொடு.
என்னையா அறந்தாங்கி ரோடு இப்படி கிடக்கு? சரி ஓகே விடு, ஆஃப் ரோடு டெஸ்ட்டையும் பண்ணிடுவோங்க. இப்போ நம்ம வண்டி ஆஃப் ரோட்டில் வந்து போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம நிறைய டெஸ்ட் வந்து பண்ண போகிறோம். அதாவது ஒரு இடத்துல நின்று வளைக்கிற மாத்தீங்களா, ஆட்டோவோட பேசலே அதுதான். இங்கே பாருங்க, அசால்ட்டாக வளையுது. இன்னும் கொஞ்சம் சாட்சி வளைச்சோம்னா அவ்வளோதான், ஆட்டோ கவுந்துரும். ஏன்னா மூணு வீல் தானே, இதுக்கு மேலே கொஞ்சம் ஓடிச்சாலுமே கவுந்துரும். வேற லெவலுங்க. எல்லாம் இறங்க, காசை கொடுங்கடா. என்னடா நம்ம நண்பர் முத்துக்குமார் ஓட்டா போறாப்புல, நம்ம வந்து பின்னாடி நின்று சவாரி போக போகிறோம். ஓட்ட போகலாம் போகலாம்பா. வர்றானே அண்ணே. பத்தாவது ஆளு பத்தாவது ஆளு.
அண்ணா ஏத்தாச்சு. நான் பத்தாவது ஆளு.
சரி யாருப்பா?
நான் பத்துனே, நான் பத்து.
சரிப்பா, அட சரிப்பா.
அவ்வளோதானா ஸ்பீடு? அவ்வளோதான்ப்பா போவோம்ப்பா பிக்கப் வண்டி.
ஓகே ஸ்குவாடு, இந்த ஆட்டோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் ஒப்பீனியன் மாதிரி தான் கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்டுருங்க. பஸ் ரெடி பண்ணி சொன்னி ரெடி பண்ணியாச்சு, அந்த லாரி ரெடி பண்ணி ரெடி பண்ணியாச்சு, அது ஃபைனலாக வந்து ஆட்டோ ரெடி பண்ண சொன்னீங்க, அதையும் ரெடி பண்ணியாச்சு. அண்ட் இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். கொஞ்சம் இருட்டிருச்சுங்க.